தூத்துக்குடி விவிடி சிக்னல் எம்ஜிஆர் திடலில் புரட்சித் தலைவி அம்மாவின் 77வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மத்திய வடக்கு பகுதி செயலாளர் ஜெய்கணேஷ் தலைமையில் தெற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் விஜயகுமார், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுதாகர், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் பிரபு, பகுதி கழக செயலாளர்கள் சேவியர், முருகன், நாட்டார்முத்து, வடக்கு பகுதி கழக துணை செயலாளர் செண்பக செல்வன், தெற்கு பகுதி அம்மா பேரவை செயலாளர் சுடலைமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அமைச்சர்கள் ஸ்ரீனிவாசன், SP Shanmuganathan சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு உரையாற்றினர். கழக அமைப்பு செயலாளர் என் சின்னதுரை, மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பார்கடல், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் மற்றும் தூத்துக்குடி மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடாவான மந்திரமூர்த்தி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் சார்பு அணியினர் நிகழ்வில் கலந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியில் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.